தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் ஒரு குடும்பமா நினைச்சாரு. ஆனா இன்னைக்கு கருணாநிதிக்கு பிறகு அவன் மகன் ஸ்டாலின், இப்ப ஸ்டாலின் அவனுக்கு பிறகு உதயநிதி அவன் ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் பிறகு இன்பநிதி ஸ்டாலின், இப்படி உருவாக்கிக்கிட்டே இருக்காங்க. கருணாநிதி குடும்பத்தை எதிர்த்தா திமுகவில் இடம் இல்லை. அந்த அளவுக்கு இன்னைக்கு திமுகவை தன் கைக்குள்ள வச்சுக்கிட்டு இருக்காங்க. புரட்சி தலைவர் அம்மா இருக்கும்போது 10 ஆண்டு காலம் தொடர்ச்சியா இருந்தாங்க. edapadiyar ஒரு 4.5 ஆண்டு காலம், 15 ஆண்டு காலம் தொடர்ச்சியாக ஆட்சி இருந்த போது ஒரு பைசா கூட வரி போடல. ஒரு பைசா கூட வரி போடாம ஆட்சி நடத்தினதுதான் புரட்சி தலைவி அம்மா, edapadiyar. ஆனா தேர்தல் காலத்துல திமுக சொன்னாங்க, நாங்க வரி இல்லாத பட்ஜெட் போடுவோம், வரி இல்லாத ஒரு ஆட்சியை தருவோம்னு சொன்னாங்க. என்ன பண்ணாங்க? வந்த உடனே குடிநீருக்கு கூட வரியை போட்டாச்சு. உங்க வீட்டு தீர்வை நீங்க எல்லாரும் வீட்டு தீர்வை கட்டியிருப்பிய. அண்ணா திமுக ஆட்சியில எவ்வளவு கட்டினா? 300 ரூபா கட்டினா இன்னைக்கு 3000 ரூபாய் கட்டணும். கரண்ட் பில்லு 500 ரூபா கட்டினா நீங்க இப்போ 2000 2500 ரூபா கட்டணும். இந்த மாதிரி ஒரு அவல நிலை இன்னைக்கு திமுக ஆட்சியில் நடக்குது. இந்த மக்களுக்கு நல்ல திட்டங்களை கொண்டு வரல. தமிழ்நாட்டை கொள்ளையடிக்கிறதுக்குன்னே வந்ததுதான் திமுகவோட ஆட்சி. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அன்னைக்கு தீய சக்தின்னு சொன்னாரு, இன்னைக்கு அது நிரூபணம் ஆகிட்டு இருக்கு. இப்படி எதை எடுத்தாலும் ஏமாத்துறது. அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வு திட்டத்தை நிறைவேற்றி தருவேன்னு சொன்னாங்க, அதுவும் பண்ணல. இன்னைக்கு அவ்வளவு அரசு ஊழியரும் போராடிக்கிட்டு இருக்கான். அதே மாதிரி போக்குவரத்து துறையிலையும் போராட்டம் நடந்துகிட்டே இருக்கு, அதுவும் ஒண்ணுமே நிறைவேற்றல. தமிழ்நாட்டுல இளம் விதவைகள் அதிகமாக இருக்கிறார்கள். எதனால இருக்குன்னா மது குடிச்சு குடிச்சு அவ்வளவு நேரம் இறந்து போனாங்க. அதனால இளம் விதவைகள் தமிழ்நாட்டுல அதிகமாக இருக்காங்க. அதனால நாங்க ஆட்சிக்கு வந்த உடனே முத கையெழுத்து எனது மதுவிலக்கு, மதுக்கடைகள் அவ்வளத்தையும் மூடுவோம் அப்படின்னு சொல்லி தான் ஓட்டு கேட்டாங்க. என்ன நடந்துச்சு? இன்னைக்கு கனிமொழி நன்றி சொல்றதுக்கு வருது. இதுல வந்து நினைச்சா இவங்கள ஒரு 10 பேரை கூப்பிட்டு வச்சிருப்பாங்க. இந்த 10 பேர்ல யாராவது கேள்வி கேட்டப்படாதுன்னு சொல்லி உங்களுக்கு ஓட்டு போட்டவங்களுக்கு எல்லாம் நன்றி நன்றி அப்படின்னு இப்படி சொல்லிட்டு அந்த ஆளை ஓடிடுது. ஏன்னா அதுக்கு முன்னால கேள்வி கேட்டுறாங்கன்னு சொல்லி எந்த நன்றி சொல்ல வாரேன்னு சொல்லிட்டு ஓடத்தான் செய்தே தவிர நின்று யாருக்கிட்டையுமே பேசவும் இல்லை, இது பண்ணவும் இல்லை. அப்படி துணிச்சலா நின்று ஒரு இடத்துல நன்றி சொல்ல முடியல. இந்த கேள்வியெல்லாம் கேட்காங்க. இப்படி ஏமாத்தி ஓட்டு வாங்கிட்டாங்க. இந்த நாடாளுமன்ற எலெக்ஷன் வந்து எப்படி நடந்தது அப்படின்னா, மோடி வேணுமா வேண்டாமா அப்படிங்கிறது தான் எலெக்ஷன். மோடி பிரதமராக வேணுங்கிறவன் பூரா ஒரு பக்கம் ஓட்டு போட்டான், ராகுல் காந்தி பிரதமர் வேணுங்கிறதுக்கு பூரா ஒருத்தன் ஓட்டு போட்டான். இந்த அடிப்படையில தான் அவன் காங்கிரஸ் கிட்ட மட்டும் சேர்ந்து நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்கலன்னா திமுக இருக்கிற இடம் தெரியாம போயிருக்கும். இன்னைக்கு அதுதான் தாஜா பண்ணிக்கிட்டே கிடக்கான். ஸ்டாலின் என்ன பண்றாரு? இன்னைக்கு மோடிக்கும் தூது விட்டுக்கிட்டு இருக்காரு, இன்னைக்கு மோடிக்கிட்டையும் தூது விட்டுக்கிட்டே இருக்காரு. சும்மா கருணாநிதிக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கும் நாணயம் வெளியிட்டாங்க, 100 ரூபா நாணயம் வெளியிட்டாங்க. சத்தம்னால எடப்பாடியாரே வெளியிட்டாரு, அந்த அதிகாரிகளை வச்சு வெளியிட்டாங்க, போயாச்சு. இவன் எதுக்கு பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங்கை கொண்டாரான்? நீ பயந்து தானே, ஊழல் பாஞ்சிடக்கூடாது, பொன்முடியை காப்பாற்றணும், ஜெயில இருக்கிற செந்தில் பாலாஜியை காப்பாற்றணும், இன்னும் அமைச்சர்கள் நிறைய பேருல அனிதா மேல கேஸ் இருக்கு, கீதா ஜீவன் மேல கேஸ் இருக்கு, இந்த கேஸ்ல அமைச்சர்கள் எல்லாம் பிடிச்சு உள்ள போட்டக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு மத்திய அரசு கிட்ட தொங்கிட்டு இருக்காரு. இன்னைக்கு நான் என்ன பண்ண போறாரு, மோடியை போய் நான் சந்திக்க போறேங்க, தமிழ்நாட்டுக்கு நிதி கேட்கறதுக்கு. தமிழ்நாட்டுக்கு நிதி கேட்கறதுக்கு அமெரிக்கா அங்கங்கெல்லாம் போயிட்டு வந்தாச்சு. இப்ப யார போய் இப்ப மோடி கிட்ட போய் நிதி கேட்க போறாராம். மோடி கிட்ட போய் நிதி கேட்டுட்டு இந்த ஊழல்லாம் எங்களையும் பாத்துக்கிறோம், என்னையும் காப்பாத்து, எல்லாரையும் காப்பாத்தும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா அவன் குடும்பம் வாழ்றதுக்கு தான் இன்னைக்கு திமுக ஆட்சி நடந்துகிட்டு இருக்கே தவிர வேற எந்த மதமானது இல்ல. இந்த சட்டமன்ற தேர்தல் வரும்போது, நாடாளுமன்ற தேர்தல் வரும்போது ராகுல் காந்தியா மோடியாங்கிற பிரச்சனை வந்துச்சு. ராகுல் காந்தி tamilnadu மக்கள் பூரா போட்டாங்க. அதுல ஸ்டாலின் போய் காங்கிரஸோட ஒட்டுனதுனால 40 சீட்டு. ஸ்டாலின் தனியா நின்று இருந்தா ஒண்ணுமே கிடையாது. ஸ்டாலினுக்கு துணிச்சல் இருந்தா, தைரியம் இருந்தா, அண்ணா திமுக நிக்கிற மாதிரி நீ தனியா நிக்க முடியுமா? இப்ப வர்ற காலத்துல இதுல என்ன நடக்க போகுதுன்னா, தமிழ்நாட்டினுடைய சட்டமன்ற தேர்தல் எப்போ வந்தாலும் சரி, தமிழ்நாட்டுல ஸ்டாலின் முதலமைச்சரா வேணுமா, எடப்பாடியா முதலமைச்சர் வேணுமாங்கிறது தான் வரப்போகுது. அன்னைக்கு எடப்பாடி தான் முதலமைச்சரா வரணும்னு தாய்மார்கள்ல இருந்து கீழே இருக்க அடித்தட்ட மக்கள்ல இருந்து எல்லாரும், அரசு ஊழியர் இருந்து எல்லோருமே எடப்பாடி வரணுங்கிற நிலைய மனசுல எடுத்துட்டாங்க. அப்போ எடப்பாடியா ஸ்டாலின் ஆகும்போது தமிழ்நாட்டின் முதலமைச்சரா எடப்பாடி palanisamy அவர்கள் தான் 2026 முதலமைச்சராக வருவார்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.